வணக்கம். நாடார் மணமகனுங்க. இந்த வாரம் முழுக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எண்பதுலேருந்து தொண்ணூறு வரைக்கும் இருக்கிற வரன்கள் வந்து பதிவு பண்ணிகிட்ருக்கிறேன். பையன் பேர் மேகவண்ணன், படிப்பு வந்து ஐடிஐ, தொழில் வந்து த தமிழ் வந்து டெக் எலக்ட்ரானிக்கல் சர்வீஸ் கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் முப்பத்தி நாலு. டேட் ஆஃப் பர்த் வந்து பார்த்திங்கன்னா இருபது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது காலை பதினொன்று முப்பதுங்க, கோபிச்செட்டிப்பாளையம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மணிக்காரன் புதூர், கோபிச்செட்டிப்பாளையம். ராசி சிம்ம ராசி, மக நட்சத்திரம் நாலாவது பாதங்க. ஜாதக அமைப்பு இதுதாங்க. இவருக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இதுதான் ஜாதக கட்டமைப்பு. இவங்களுக்கு மேட்சிங்காக இருந்தால் கண்டிப்பாக nine five two four zero six double five eight நைனுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாடார் உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகமும் உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. இந்த நம்பரில் திருப்பூர் தேவிமணின்னு சேவ் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் போய் பார்த்தீங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கும் இருக்கும். அனைவரும் இதில் வந்து இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் ஒவ்வொரு ஜாதகமும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும்.